விவசாய சங்கங்களுடைய கூட்டமைப்பு, வியாபாரிகள், மாணவர்கள், வாலிபர்கள், மாதர்கள் என்று சகல பகுதி மக்களும் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வேலை நிறுத்தத்தின் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மறியல் போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் தென் சென்னை மாவட்டத்தில் கிண்டியில் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய தபால் நிலையம் முன்பு எங்களுடைய மறியல் போராட்டத்தை நாங்கள் துவக்க இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், மத்திய அரசு உடனடியாக நாலு சட்ட தொகுப்புகளை ரத்து செய்ய வேண்டும். பொதுத்துறைகளை விற்பனை கைவிட்டு காலி பணியிடங்களை முறையாக நிரப்ப வேண்டும். விவசாயிகளுக்கு உற்பத்தி செய்யும் விலையிலே அவர்களுக்கு கட்டுப்படியாகக்கூடிய மினிமம் பிரைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். பெண்களுக்கு பணி செய்யக்கூடிய இடத்திலே பாலியல் சீண்டல் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது, அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். படித்த இளைஞர்கள் கோடிக்கணக்கில் இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்புடன் கூடிய வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். மாணவர்களுக்கு, அனைத்து மாணவர்களுக்கும் தரமான கல்வியை தர வேண்டும். அந்த கல்வியில் காவியை புகுத்தக்கூடாது, மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தியை திணிக்கக்கூடாது என்ற கோரிக்கையும் நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே சாலையோர வியாபாரிகள் அவருடைய வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய வகையிலே நகரத்தை அழகு செய்கிறேன், நகரத்தை விரிவாக்கம் செய்கிறேன் என்ற பெயரிலே சாலையோர வியாபாரிகளை அப்புறப்படுத்துவதும் அவருடைய வாழ்வாதாரத்தை பறிப்பதும் ஏற்க முடியாது. சாலை வியாபார வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, லேபர் கோடை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, லேபர் கோடை வாபஸ் வாங்கு. விற்காதே, விற்காதே, பொதுத்துறையை விற்காதே. எட்டு மணி நேரத்தை வேலையாக வேலையாக மாற்றாதே, மாற்றாதே, கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு துணை போகாதே, துணை போகாதே. வேலை நேரத்தை கூட்டாதே, தொழிலாளர்களை குறைக்காதே, வேலை நேரத்தை கூட்டாதே, தொழிலாளர்களை குறைக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, லேபர் கோடை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, லேபர் கோடை வாபஸ் வாங்கு. மத்திய அரசை கண்டித்து
வெல்லட்டும், வெல்லட்டும், அகில இந்திய வேலை நிறுத்தம், மக்களுக்கான வேலை நிறுத்தம், வெல்லட்டும், சிறக்கட்டும். மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். அனைத்து சங்க சார்பாக, அனைத்து சங்க சார்பாக, தொழிலாளி வர்க்கத்தின், தொழிலாளி வர்க்கத்தின் மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர், மறியல் போர். மக்களுக்கான கோரிக்கை, மக்களுக்கான கோரிக்கை, மக்களுக்கான கோரிக்கை, மக்களுக்கான கோரிக்கை. தொழிலாளர் நலன் காக்க, தொழிலாளர் நலன் காக்க, விவசாயிகள் நலன் காக்க போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், மறியல் போராட்டம், வெல்லட்டும், சிறக்கட்டும். ஒன்றிய அரசு, bjp அரசு, ஒன்றிய அரசு, bjp அரசு, கட்டுப்படுத்து, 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 விலைவாசி உயர்வுகளை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விற்காதே, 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 பொதுத்துறையை விற்காதே, பொதுத்துறையை விற்காதே, பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். மக்கள் சொத்தை பொதுத்துறையை, மக்கள் சொத்தை பொதுத்துறையை பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசு துறை நிறுவனங்களில், அரசு துறை நிறுவனங்களில் பணியாளர் பணியிடத்தை, காலி பணியிடத்தை உடனடியாக நிரப்புவது, உடனடியாக நிரப்புவது. படித்த இளைஞர்கள் பல கோடி, படித்த இளைஞர்கள் பல கோடி வேலை இல்லாமல் வீதியிலே, வேலை இல்லாமல் வீதியிலே படித்த படிப்பு வீணா போகுது, படித்த படிப்பு வீணா போகுது.
வேலை தானே கிடைக்கலையே, வேலை தானே கிடைக்கலையே, ஒரு மனத்துக்கு வழி இல்லை, வாழ்வதற்கு வசதி இல்லை, படித்த இளைஞன் பாடுபடுகிறான். பெரிய.